பொம்மி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சித்தார்த்துலேருந்து எல்லோரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம சாமி உருவத்தில் இருக்கிற நம்ம ராணி வந்து எல்லா பொருளையும் கண்டுபிடிச்சி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போன பொருளையும் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி இதை பார்த்தோன்னே இவ உண்மையான குறி சொல்கிற அம்மா கிடையாது, உண்மையான குறி சொல்கிற அம்மா வந்து ஒரு ரூமில் வந்து மயங்கி வந்து இருக்காங்க. இவங்களை வந்து நம்ம எல்லோரும் வந்து தட்டி கேட்டே ஆகணுங்கிற மாதிரி அங்கே இருக்கிற எல்லோரும் வந்து சத்தம் போட்டு பேசணுன்னு அடுத்த நொடியே வந்து மாயமாக வந்து மறைஞ்சிட்டாங்க. அச்சச்சோ இப்படியெல்லாம் ஆச்சே அப்படின்னு சொல்லும்போது உடுக்க வந்து அடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் குறி சொல்கிற அம்மா வந்து அந்த ரூமில் தான் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்கிறான். ராணிக்கு வந்து எல்லா இடத்துலையும் மரியாதை வந்து கொடுக்குறாங்க. இந்த ஊருக்கு வந்து நீங்கள் எப்போதும் வந்து நல்லது தாம்மா செய்யணும், எல்லாருக்கும் வந்து நல்லதே செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எல்லாருக்கும் வந்து குறி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன சொல்ல போகிறோம் ஏது சொல்ல போகிறோன்னு தெரியாமல் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நம்ம தமன்னா கேங்கெல்லாம் அப்படி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நல்ல வேளை வந்து லாரா வந்து தப்பிச்சு ஓடிட்டா, இல்லாட்டி என்ன இருக்குன்னு தெரியுமா, ஒட்டுமொத்த ஊரே வந்திருந்தாலும் லாரா வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பா, இதெல்லாம் அவளுக்கு ஒரு விஷயமே இல்லைங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம தமன்னா. அப்பன்னு பார்த்து எல்லோரும் வந்து குறி சொல்கிறத கேட்கலான்னு இருக்கிறப்ப நம்ம தாமரை அக்கா மட்டும் யோசிக்கிறாங்க. ராணி ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கேட்கணும்னு சொன்னாலே, அப்படி இருக்கும்போது ராணி சொல்கிற விஷயத்தை வந்து கேட்கணுமே, இல்லாட்டி அதுக்கு தானே இந்த கோயிலுக்கே வந்தான்னு சொல்லி கேட்கலான்னு இருக்கிறதுக்குள்ளே நம்ம சித்தார்த் வந்து சொல்கிறாங்க, ராணி ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து ஆசைப்பட்டு தான் இந்த கோயிலுக்கு வந்து வந்தா, நீங்கள் அவங்க உடம்புக்குள்ளே தானே இருக்கீங்க, எப்படி இருந்தாலும் வந்து ராணியோட விருப்பம் என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது சைலண்ட்டாக வந்து சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க நம்ம தமன்னா. ஒரு பக்கம் போலீஸ் வந்து காட்டுறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஜான்சி வந்து வராங்க. பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து ஆல்மோஸ்ட் ரீச் பண்ணிட்டாங்க போல இருக்குது. அவங்களுக்கு ஏகப்பட்ட க்ளூலாம் அங்கே வந்து கிடச்சிருக்கு. சித்தார்த்துக்கிட்ட முதல்ல இதெல்லாம் சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் உண்மையானவங்க யார், டூப்ளிகேட் யார், அவங்க வீட்லேயும் வந்து இது மாதிரிலாம் வந்து நயவஞ்சகமாக இருக்காங்களான்னு சொல்லி ஜான்சி வந்து கண்டுபிடிச்ச மாதிரி சூப்பராக வந்து காட்டிட்டு அப்படியே சித்தார்த் வீட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. சித்தார்த்துலேருந்து எல்லாரும் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. தர்ஷினி வந்து அவனுக்கு வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. நம்ம தமன்னா வந்து யோசிக்கிறாங்க, இந்த விஷயத்தை நம்ம எப்படி இருந்தாலும் லாரா கிட்ட கேட்டுச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து சொல்லிடுவாங்களே, அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயமா, ஏன்னா அந்த அம்மன் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு புரியவே இல்லையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. தாமரை அக்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. ஏய் உன் புருஷன் தாண்டி எல்லாமே வந்து கேட்டாங்க, நான் கூட வந்து சரியாக வந்து கவனிக்கலை, ஏன்னா அவங்க சொன்னதே எனக்கு சரியாக வந்து புரியவே இல்லை, ஏதோ பரிகாரம்னா பரவாயில்ல, இது தமிழில் தான் பேசுகிறாங்க, ஆனால் என்ன பேசுகிறாங்கன்னே புரியல, தாடிக்காரன்ட்ட வந்தால் கேட்டுக்குன்னு சொல்லிட்டு தாமரை அக்கா மட்டும் போகிறாங்க. சித்தார்த்து மட்டும் வராங்க அந்த இடத்துல. அப்போ என்ன நடந்துச்சுன்னு கேட்க வேண்டியதானே. அதுவா ராணி, அது சுத்தமாக வந்து புரியவே இல்லை, தமிழில் தான் பேசுனாங்கன்னு சொன்னோன்னே தூய தமிழில் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பேசுன மாதிரி அவங்க மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றுமே புரியல, என்ன அர்த்தம், இன்னொரு வாட்டி சொல்லணும்னா அதே மாதிரி இன்னொரு வாட்டி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கையில் போகும்போது வந்து அந்த அம்மன் வந்து எம்ச்சம்பழத்தை கொடுத்து ராணிக்கிட்ட கொடுத்துருங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது பொம்மி இருக்கிற லொக்கேஷன் வந்து காட்டுறதுக்கு தான் அந்த எம்ச்சம்பழம் வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம தமன்னா லாரா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நல்ல வேளை நீங்கள் மாட்டல, அப்போனா என்னை அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு சொல்லி கேட்டானா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் எங்கே உங்களெல்லாம் அசிங்கப்படுத்த போகிறேங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கடுப்பில் வந்து கேட்குறாங்க நம்ம தமனா, இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்து சொல்லுங்களேன், எனக்கு தெரியவே இல்லை. சும்மானு இரு தமனா, நானே வந்து ராணி தப்பிச்சிட்டா, நான் என்கிட்டேருந்து ஒவ்வொரு வாட்டி இருந்து தப்பிச்சிட்டான்னு நினைக்கிறப்ப எனக்கு கடுப்பில் வந்து இருக்கேன். உடனே வந்து அவங்கள சந்தோஷப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. முதல்ல நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்க, எங்ககிட்ட தப்பிச்சிட்டா அவள் வந்து ஏதோ பண்ணலான்னு அர்த்தம். ஆனால் உங்ககிட்ட தப்பிக்க முடியுமா? இன்றைக்கி தப்பிக்கலாம், நாளைக்கு தப்பிக்கலாம், நாளான்னைக்கு தப்பிக்க முடியுமா? ஒரு வாட்டி மாட்டினா முடிஞ்சது தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஓகே நீ இன்னொரு வாட்டி அதை ப்ளே பண்ண நான் கேட்குறேன்னு சொன்னேன்னா லாரா வந்து அப்படியே கேட்டு முடிச்சிடுறாங்க. ஏய் நீ சொல்கிறது எனக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லை, இவங்க தமிழில் தான் பேசுகிறாங்க, ஆனால் எனக்கே புரியாத ஒரு மொழியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம லாராலேருந்து எல்லோரும் எனக்கு கொஞ்சம் நேரம் அவகாசம் கொடு, நான் எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சி சொல்லிடுறேங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு அதை அப்படியே வந்து நல்லா வந்து மனப்பாடம் பண்ணிக்கிறாங்க. லாரா என்னடா அது நமக்கே புரியாமல் வந்து எப்படியோ கஷ்டமாக இருக்குது, என்ன செய்ய போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம லாரா. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து அதெல்லாம் சொல்லி முடிச்சோன்னே எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்ச்சம்பழத்தை வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த எம்ச்சம்பழத்தை வந்து கையிலேயே வச்சுக்க, உன் கையில் வந்து கொடுக்கணும்னு சொல்லி அந்த அம்மா வந்து சொல்லியிருந்தாங்கன்னொன்னே அந்த எம்ச்சம்பழத்தை அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல வந்து வைக்கிறாங்க பெஞ்சில். அது வந்து எம்ச்சம்பழம் வந்து நம்ம பொம்மையே பார்த்துக்கிட்டு இருக்கு, அதாவது மீனையே பார்த்துக்கிட்டு இருக்கு. அது உருண்டு அப்படியே மீன் டேங்க்கு கீழே வந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அது ஜம்ப் ஆக வேண்டிய நேரத்தில் எம்ச்சம்பழத்தை கரெக்டாக பார்க்குறாங்க. இங்கே தானே வச்சுருந்தோம் காணுன்னு சொன்னோன்னே என்னடா அது இந்த மீன் தொட்டி பக்கத்தில் வந்து இந்த எம்ச்சம்பழம் இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து எடுக்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தங்கிற மாதிரி யோசிக்கும்போது அந்த எம்ச்சம்பழம் ரொம்ப சக்தி வாய்ந்தது, நான் இருக்கிற இடத்த தான் வந்து கண்டுபிடிச்சி கொடுக்கறதுக்காக அது வந்திருக்குங்கிற மாதிரி நம்ம பொம்மி வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கீழே வந்து ஜான்சி வந்து வந்துட்டாங்க. நம்ம சித்தார்த்துலேருந்து எல்லாரும் வந்து பார்த்துட்டாங்க. அந்த இடத்துல வந்து சித்தார்த் வந்து தாத்தா வாங்க வாங்கங்கிற மாதிரி கத்தணுன்னு, எதுக்கு தாடிக்காரன் கத்துறான் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி நம்ம ராணி வந்து யோசிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. பத்மநாபன் ரூம்குள்ளே தான் வந்து தாத்தா பாட்டி மலர்வழி எல்லோரும் இருக்காங்க. சரிப்பா கி பத்து நல்லா ஓய்வெடுப்பா, நான் கீழே போயிட்டு சித்தார்த் எதுக்கோ கூப்பிட்ருக்கான், என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம தெய்வநாயகன் தாத்தாவும் அஞ்சலை பாட்டியும் அப்படியே வந்து கீழே வந்து குடு குடுன்னு வந்து இறங்கி வராங்க. அப்படியே இறங்கி வந்தோடனே அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போகலான் தான் வந்திருக்கேன். பொம்மி சம்மந்தப்பட்ட விஷயம் எதுவும் கிடச்சிச்சா மேடம்? நீங்களும் வந்து ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருக்கீங்க, என்ன மேடம் இந்த மாதிரி ஆகிட்டே போகுது? சித்தார்த் கவலைப்படாதீங்க, நான் தான் இருக்கேன்ல, நீங்கள் வந்து எதுக்கும் கவலைப்படாமல் இருங்க, ஏன்னா ஒரு க்ளூ வந்து கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அவங்க ஃப்ளாஷ்பேக் மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து பொம்மி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் வந்து முடிய போகுது, ஏன்னா அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து உள்ளே போகிறாங்க அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டது நம்ம சாவித்திரிக்கு, மனோக்கு, ரகுவரனுக்கு, தமன்னாக்கு நாலு பேருக்கும் வந்து அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இதெல்லாம் கேட்டு முடிச்சோன்னே அச்சச்சோ என்னடா அது, அந்த வீடியோ காலில் வந்து பேசினவன் இப்போ அவங்கள்ட்டையும் வந்து பேசுகிறாங்களா, கூடிய சீக்கிரம் நம்மளை பற்றி இருக்கிற ரகசியத்தெல்லாம் வந்து உடச்சிட்டானா ஒன்றும் பண்ண முடியாமல் போயிடுமே, அப்படியே சொன்னாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா திடீர்னு ஃபோன் பண்ணி இவங்க தான் காரணம்னு சொன்னால் நம்பிடுவாங்களா, ஆதாரம் வேணும்ல, அவன்கிட்ட ஆதாரம் இருக்கா இல்லையான்னு தெரியாமல் நம்ம எப்படி பேச முடியுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சித்தார்த் நீங்கள் எதுக்கும் ஜாக்கிரதையாக இருங்க, அவன் சொல்கிறத எங்களால் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் இல்லை, எதுக்கும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஜான்சி மேடம் மாட்டுக்கும் இங்கேருந்து கிளம்புறாங்க. நம்ம ராணியும் திங்க் பண்ணுற மாதிரி காட்டி எபிசோட் அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.